X மற்றும் Y எனும் இரு நகரங்கள் ஒரு முறையான பேருந்து வசதியை கொண்டு ஒவ்வொரு டி நிமிடத்திலும் ஒரு பேருந்து இரண்டு திசையிலும் வெளியேறுமாறு உள்ளது. மணிக்கு 60 கிலோமீட்டர் பை ஹவர் வேகத்தில் ஸ்கூட்டியில் XY திசையில் செல்லும் ஒரு பெண் ஒவ்வொரு 30 நிமிடங்களிலும் அவளின் இயக்க திசையில் ஒரு பேருந்து செல்வதையும் அவள் இயக்க திசைக்கு எதிர் திசையில் ஒவ்வொரு 10 நிமிடங்களில் செல்வதை காண்கிறாள். பேருந்து வசதியின் சுழற்சி காலம் டி மற்றும் பேருந்தின் வேகம் மாறிலி என கருதுக என்பதற்கான சரியான தீர்வை தேர்ந்தெடு. அதாவது எக்ஸு ஒய் இரண்டு நகரங்கள் ஒரு முறையான பேருந்து வசதியை கொண்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு டீம் இடத்துல வந்து ஒரு பேருந்து வந்து இரண்டு திசையில் வெளியேறுமாறு உள்ளது. மணிக்கு வந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து ஸ்கூட்டில் ஒரு பெண் வந்து எக்ஸ்ஒய் திசையில் வந்து செல்லும் ஒரு பெண் வந்து ஒவ்வொரு நிமிடத்திலும் அவளின் இயக்க திசையிலேயே இருக்கிற மாதிரியும் 10 நிமிடங்கள் வந்து எதிர் திசையில் இருக்கிற மாதிரியும் அந்த பேருந்து செல்வதை காண்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து கீழ்கண்ட 4 விடைத்தீர்வுகள் எது சரியான இருக்குங்கன்னா, இப்போ அது எக்ஸுங்கிற ஒரு நகரம், இது ஒய்ங்கிற நகரம். இப்போ காலம் T1ங்கிறது வந்து முதல்ல கொடுத்துருக்கிறது வந்து என்னது, 30 நிமிடம் கொடுத்துருக்காங்க. இப்போ 30 நிமிஷங்கிறது 30 மினிட்டுங்கிறது என்னது, ஒரு ஹவரில் பாதி, அப்போது 1/2 ஹவர், அது அரை மணி நேரம். டி2ங்கிறது என்னது, 10 நிமிடம், அதாவது எதிர் திசையில் 10 நிமிடம் கொடுத்துருக்காங்க. 10 மினிட்ஸ் அப்படிங்கிறது என்னது, 1/6 ஹவர். ஒரு ஹவருங்கிறது வந்து 60 நிமிஷம். இப்போ மேலே 10 பை 60னா என்ன வரும், 1/6 மணி நேரம், 1/6 ஹவர் கொடுத்துருக்கோம். இப்போ காலம் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து தொலை வந்து என்னென்னா உங்களுக்கு ஒரே திசையில் செல்வதற்கும் எதிர் திசைக்கும் சமமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரே திசையில் சென்றால் நம்ம எப்பொழுதுமே என்னது சார்பு திசையை பொறுத்த வரைக்கும் ஒரே திசையில்னா மைனஸ் வரும், எதிர் திசைனா ப்ளஸ் வரும். இப்போ விபி மைனஸ் விஎஸ், விபிங்கிறது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த பேருந்தின் திசை வேகம், விஎஸ்ங்கிறது வந்து ஸ்கூட்டியின் திசை வேகம். அப்போ VB minus VS into T1, ஏன்னா ஒரே திசை சொல்லும்போது கால அளவு T1 எடுத்துருக்கோம். அதேமாதிரி எதிர் திசையில் வந்து என்னது, திசையில் ப்ளஸ் வரும். அப்போ VB plus VS into T2. இப்போ விபி மைனஸ் விஎஸ் வந்து என்னது 60, சரி 60 கிலோமீட்டர் பர் ஹவர் இது ஸ்கூட்டியோட வேகம் இன்ட்டு T1 எவ்வளோ வந்துச்சு, 1/2. அதே மாதிரி விபி ப்ளஸ் ஸ்கூட்டி வந்து என்னது எதிர் திசையில் வந்து செல்லும்பொழுது ஸ்கூட்டியோட வேகம் 60 இருக்குது, அதனால் காலம் வந்து என்னது 1/6. அப்போது இது வந்து என்னென்னா 1/2 1/2 இங்கே உள்ளே பிரிக்கலாம். அப்போ என்ன வரும், VB by 2 minus 60 by 2 அளவு 30 ஈக்குவல் டு இங்கே 1/6 உள்ள வரும்போது VB by 6 plus 60 by 6 எவ்வளோ 10. இப்போ விபி எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரலாம். அப்போது விபி பை 2 இருக்குது, இந்த விபி பை 6 வரும்போது மைனஸ் விபி பை 6 வந்துடும் இந்த பக்கம்.
ஈக்குவல் டு இந்த மைனஸ் 30 அதை போகும்போது ஏற்கனவே 10 இருக்கா, ப்ளஸ் 30,000. அப்போ 40, 40 ப்ளஸ் 30. VB 2 minus VB 6னால் உங்களுக்கு ஆறை வந்து எல்சிஎம் எடுத்தோம்னா உங்களுக்கு 3 VB minus VB by 6 வருது, ஈக்குவல் டு 40. இந்த ஆறு இங்கே ஒன்று விட்டோம்னா அது 240 வந்துடும். 6 இன்ட்டு 40. இங்கே 3 VB minus VB 2 VB. அப்போ விபி ஈக்குவல் டு 240 பை 2 எவ்வளோ வரும்? 120. நான் இங்கே கொடுத்துருக்கேன் 120 கிலோமீட்டர் பர் ஹவர். இப்போ தொலைவு வேணும். இதில் VB minus VS into T1 அல்லது விபி ப்ளஸ் விஎஸ் T2 ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு தொலைவு கிடச்சிடும். So V minus VS into T1 எடுத்திருக்கேன். விபி வந்து நம்ம கண்டுபிடிச்சிருந்தது 120 பிரதிட்டு இருக்கேன். விஎஸ் வந்து ஸ்கூட்டியோட வேகம் 60, T1 வந்து 1/2. அப்போ 120 மைனஸ் 60 60 வரும். 60 இன்ட்டு 1/2 வந்து உங்களுக்கு 30. அப்போ உங்களுக்கு தொலைவு 30 கிலோமீட்டர். காலம் எவ்வளவு அப்படின்னா தொலைவு கண்டுபிடிச்சது 30, பேருந்தின் வேகம் வந்து 120. அப்போ அடித்தானா என்னது 1/4 வரும். இது வந்து எல்லாம் நிமிடத்தில் இருக்குது அந்த விடைகள்லாம். இப்போ அதில் எந்த விடை சரின்னு கண்டுபிடிக்கணும்னா நம்ம நிமிஷத்துக்கு மாற்றணும். இப்போ 1/4 இன்ட்டு 1 ஹவர் அப்படிங்கும்போது 60 மினிட்டு 1 ஹவருங்கிறது. இப்போ 4 60 அடிச்சா 15. ஸோ 15 நிமிஷம். ஸோ 15 நிமிடங்கள். அதே மாதிரி என்னது 120 கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படிங்கிறது பேருந்தின் வேகம். அது நேர கால அளவு வந்து என்ன உங்களுக்கு வந்து 15 நிமிடம். இது ரெண்டும் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. ஆக ஆப்ஷன் 4 தான் சரியான விடை. நன்றி.